ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்திக்கு இது குட்டி கண்ணனையும் பெரிய கண்ணனையும் ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டு பேரையும் கிளப்பி பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனோம். குட்டி கிருஷ்ணர் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். ஊரில் இருக்க எல்லாருமே அந்த கோயிலுக்கு வேஷம் போட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க, கிருஷ்ணர் வேஷம் போட்டு. குட்டி ராதை அங்கே கோலாட்டம் அடித்து வேறு லெவலில் ஆடுறாங்க. எங்கள் ரோஸை அங்கே என்ன ஆட்டம் போடுறாங்க பாருங்க. ஒரு வழியாக ஆடி ரெண்டு பேரும் டயர்ட் ஆகிட்டாங்க. ரோஸை மட்டும் எவ்வளோ டயர்டானாலும் ஆட்டத்தை மட்டும் விடவே மாட்டான். பாருங்க எப்படியெல்லாம் ஆடுதான்னு. ஒவ்வொரு டைமும் யோசிச்சு யோசிச்சு ஆடுவான் தான். குட்டி ராதையை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக போஸ் கொடுக்குறாங்கன்னு. நம்ம ரோஷனை மட்டும் என்ன, அவனும் கூட சேர்ந்து ராதை கூட ஒரே போஸ் தான். வேறு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அன்றைக்கி வடை பாயசம் எல்லாம் செஞ்சு நல்லா சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் கேசரி லட்டு எல்லாமே கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.